ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் பொன்னம்பலம் அவர்கள் மிக தீவிரமான உயிர்கொல்லும் ஒரு நோயிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு வந்து வெளியே வந்திருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். வில்லன் நடிகராக நடித்து ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகர் பொன்னம்பலம் அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை, திரையுலக வாழ்க்கையை வந்து ஒரு ஸ்டண்ட் கலைஞராக தான் ஆரம்பிக்கிறாரு. அப்புறமாக வந்து அதுலேருந்து படிப்படியாக முன்னேறி ஒரு முக்கியமான கதாபாத்திரங்களில் வில்லன் நடிகராக நடிக்கக்கூடிய ஒரு அளவில் வந்து ஒசந்து வந்து இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அவர். அவருடைய பல்வேறு கதாபாத்திரங்கள் இன்னைக்கும் தமிழ் ரசிகருடைய மனசுல வந்து நீங்காம இடம் பிடிச்சிட்டு இருக்கக்கூடியதை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நாட்டாமை திரைப்படத்துல சரத்குமார் அவர்களுக்கு வில்லனா வருவார். நீண்ட கேசத்தை போட்டுட்டு அது மாதிரி பெரிய மீசை வச்சுட்டு நமக்கு அந்த பார்க்கும்போதே ஒரு ஒரு மிரட்சியா இருக்கும் அவருடைய நடிப்பும் அவருடைய குரலும். அப்படிப்பட்ட ஒரு கனமான கேரக்டர். அது மாதிரி வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு எதிராக கபாலி அப்படிங்கிற வேடத்துல நடிக்கும் போதும் சரி, ஒரு அசால்ட்டா அவருடைய மொழியும் அவருடைய உடல் மொழியும் பார்த்த உடனே ஓ இவர் வில்லன் தான் அப்படின்னு நமக்கு தோணல சிலரை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நடிகர் அவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படி பல்வேறு மொழிகளில் ஏகப்பட்ட திரைப்படங்கள்ல வந்து நடிச்சிருக்கிறாரு. நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பொன்னம்பலம் அவர்களை வந்து நல்லாவே தெரியும். அவர் திரை உலகில் எந்த அளவுக்கு அவருடைய வீச்சை வந்து செலுத்திட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருக்காங்க. சமீபத்தில் ஒரு ஐந்து வருடமாக வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது. குறிப்பாக வந்து அவருக்கு கிட்னி சம்பந்தமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி பலரும் பேசிட்டு இருந்தாங்க. இடையில அவர் கூட வந்து ஒரு வாய்ஸ் ஓவரில் வந்து பேசிட்டு இருந்தார். கிட்னி பிரச்சனை நமக்கு தெரியும், மிக கொடுமையான ஒரு வியாதி. அது வந்து படிப்படியாக வந்து மனுஷனை வந்து கொல்லக்கூடியது. மருந்துகள், மாத்திரைகள் இதெல்லாம் எடுத்துட்டு இருந்தா கூட தொடர்ந்து அவங்க டயாலிசிஸ் பண்ணக்கூடிய அளவில் அவங்களுடைய உடல் நிலை வந்து தள்ளப்படும். படிப்படியாக அப்படி வந்து மோசமாகி மிக சிக்கலான ஒரு நிலைக்கு மனிதர்களை வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு நோய். அந்த நோய் தான் இவருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவருமே அதை வந்து சொன்னார். அந்த நேரத்துல தான் நடிகர் பொன்னம்பலத்தை பற்றி நிறைய நெகட்டிவ்ஸ் எல்லாம் வந்து வந்துட்டு இருந்தது. எல்லாருமே சொல்லலை, சிலர் இருக்காங்க தானே சமூகத்துல. இப்போ ஒருத்தருக்கு நோய் வந்துட்டாலே ஆஹ் இவன் வந்து ரொம்ப தண்ணி அடிச்சிட்டு வேண்டாத வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கான், அதனால தான் வந்து இவனுக்கு இந்த வியாதி வந்தது அப்படிங்கிறத வந்து பலர் வந்து சொல்லுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அது திரைப்பட உலகமாக இருந்தாச்சுன்னு சொன்னால் அதுக்கு இன்னொரு கலர்லாம் கொடுத்து ஒரு ஒரு பிரம்மாண்ட விஷய நெகட்டிவ் எல்லாம் பேசி இதனால தான் இந்த நோய் வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பூதாகரமாக்கி அந்த வேலையை செய்யக்கூடிய நிறைய நபர்கள் வந்து மீடியாவில் இருக்கத்தான் செய்கிறாங்க. நமக்கு ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கேன்சர் வருது, இந்த மாதிரியான நோய்கள்லாம் வருது, இப்படிப்பட்ட தவறுகள் பண்ணக்கூடியவங்களுக்கு இல்லைன்னா இப்படிப்பட்ட பழக்கம் இருக்கவங்களுக்கு தான் வருதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அப்படி இல்லை. ஏன்னா புற்றுநோய் வந்து இன்னைக்கு யாருக்கெல்லாம் வருது அப்படிங்கிறது தெரியும். சுற்றுப்புற சூழல் எவ்வளவு சீர்கேடு, சுற்றுப்புற சூழல் வந்து எந்த அளவுக்கு சீர்கேடு ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். அது மாதிரி உணவு பழக்கம் வந்து எவ்வளவு மோசமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் கண்கூடா. அது மாதிரி ஒவ்வொரு நோயும் வந்து இதனால தான் வரும் அப்படிங்கிறது இல்லை. இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் அது உணவு பழக்கமாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஜெனட்டிக் பிரச்சனையாக இருக்கலாம், இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து இருக்குது. அது மாதிரி வந்து இந்த கெமிக்கலில் பணி செய்கிறவங்களுக்கு வந்து இந்த வியாதிகள் வந்து நிறைய வரும். என்னுடைய அனுபவத்திலே என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு வந்து கிட்னி பிரச்சனையாச்சு. அவர் ஃபோட்டோகிராஃபர். அவர் வந்து ஒரு ஒரு கெமிக்கலை வாய்க்கு உள்ளால விட்டதன் மூலமாக அவருக்கு அந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டது. அதனால இந்த ஒரு நோய் வந்த உடனே இதனால தான் நோய் வந்தது, அவர் எப்படிப்பட்ட நபர் தெரியுமா, இப்படி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து குடிச்சிட்டு இருப்பாரு, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தேவையே இல்லை. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த நோயிலிருந்து விடுபட்டு வந்து அவர் வந்து ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டி நிச்சயமாக வந்து அவர் ஒரு ஒரு நன்றி அறிக்கை விடுற மாதிரி தான் அந்த பேட்டி வந்து இருந்தது. உண்மையிலே மிக நெகிழ்ச்சியான ஒரு பேட்டியாகத்தான் அந்த பேட்டியை வந்து நான் பார்த்தேன். என்னன்னா, இவருக்கு இந்த வியாதி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகும்போது நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே, இந்த டயாலிசிஸ் மாதிரியான விஷயங்கள் பண்ணாலுமே ஒரு வருடம் தான் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய மனத்தளர்வை மனிதனை உலுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த இறப்பு, இல்லைன்னா நீங்கள் செத்து போவீங்க அப்படின்னு சொல்றது இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம கண் முன்னாலே நிறைய பேரை பார்த்துட்டு தான் இருக்கோம். என்னன்னா, இவர் வந்து சொல்றாரு, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை டயாலிசிஸ் பண்ணக்கூடிய அளவுல நான் வந்து மிகவும் மோசமாக இருந்தேன். அது வந்து ஒரு ரண வேதனை, ஒரு நரக வேதனை. இந்த வேதனை வந்து யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, நீங்க வந்து என்னவும் பண்ணி சீரழிஞ்சு அப்படியே செத்து போயிடலாம் அப்படின்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. உணவு விஷயங்கள்லேருந்து எப்படி எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயங்கள்லேருந்து கட்டுப்பாடோட இருங்க அப்படிங்கிறத வந்து அவர் வலியுறுத்துறாரு அந்த பேட்டியில. அது மட்டும் இல்லை, அவர் நெகிழ்ந்து சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுங்க அப்படிங்கிறதுக்கான உதவிகள் எல்லாம் செஞ்சு முதல்ல அட்மிட் பண்ண வச்சவர் வந்து நடிகர் சரத்குமார் அவர்கள். அது மட்டும் இல்லை, பல நடிகர்களுக்கும் அவர் சொல்லி பல்வேறு உதவிகள், பொருளாதார உதவிகள் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பாக வந்து கமல் சார் உதவி பண்ணியிருக்கிறாரு.
ஜெயம் ரவி உதவி பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி வந்து சிம்பு சார் உதவி பண்ணியிருக்கிறாரு, தனுஷ் உதவி பண்ணியிருக்கிறாரு, அர்ஜுன் சார் உதவி பண்ணியிருக்கிறாரு. இப்படி பல்வேறு நடிகர்கள் வந்து அவருக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார். இந்த இந்த மாதிரியான சிக்கல்கள்ல ஒரு சக நடிகனுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற போது இந்த உதவக்கூடிய மனம் இருக்குல்ல, இது வந்து கடவுளுக்கு நிகரானது அப்படிங்கிறத தாண்டி வேற எதுவுமே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிக்கல்கள் இருக்கு. இந்த சிக்கல்கள்ல நம்ம இந்த உதவிகள் செய்யணுமா, நம்ம பாட பார்த்துட்டு போலாமே, இப்படி பேசக்கூடியவங்க இப்படி செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க நிறைய இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரியான உதவிகள் வந்து ஒரு மனுஷனை வந்து மீட்டு கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணம். அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, தனுஷ் அவர்களுக்கும் சரி அர்ஜுன் அவர்களுக்கும் சரி மிகுந்த நெருக்கடி. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள்ல அவங்க மாட்டிட்டு இருக்காங்க. இந்த நேரத்திலையும் இதை வந்து தன்னுடைய கடமையாக எடுத்துட்டு அவங்க வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, தெலுங்கு மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இவருக்கு பண உதவி பண்ணி இவரை வந்து காப்பாத்திருக்கிறதாக வந்து அவர் சொல்றார். அவர் சொல்லும்போது சொல்றாரு, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து நான் அவரோட வந்து சண்டை போட்டேன். அந்த இதையெல்லாம் மனசுல வைக்காம நான் உதவின்னு கேட்ட உடனே போய் அட்மிட் ஆகுங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு தொகையை தந்து என்னை வந்து மீட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத தான் வந்து பொன்னம்பலம் அவர்கள் வந்து சொல்றார். உண்மையிலே வந்து இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயம். இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து திரைப்படத்துறையில வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு நடிகர் வந்து இறந்து போனாலோ இல்லைன்னா விபத்துக்குள்ளானாலோ அவருக்கு செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அது வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். இதுலேயுமே அவர் சிலரை நினைச்சு வருத்தப்பட்டிருக்கிறாரு. அது இப்போ இல்லை, ஏற்கனவே வந்து வருத்தப்பட்டிருக்கிறாரு. ஏன்னா அவருடைய அந்த குரல்லே சொல்லணும்னா, உயிர் கொடுக்க முன் வந்தவர்கள் நான் உயிருடன் பயணிக்க உதவவில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து சொல்றாரு. அவருடைய உச்சரிப்புல ஏதாவது பிழையா அப்படிங்கிறது தெரியல. என்ன சொல்றாருன்னு சொன்னா, விஜய், அஜித், விக்ரம் இந்த மாதிரியான பெரிய நடிகர்கள் வந்து என்கிட்ட வந்து என்னன்னே கேட்கல, உடல் நலம் கூட விசாரிக்கல, இது வந்து எனக்கு மிகப்பெரிய வருத்தம், நான் அவங்களெல்லாம் ரொம்ப அதிக அளவு நான் நேசிச்சேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. ஆனாலுமே நான் எதுவுமே அவங்களுக்கு கொடுத்து வைக்கல, அதை கேட்கறதுக்கான உரிமை கூட எனக்கு இல்லை அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்றாரு. இப்படி வந்து உதவி செய்கிறவங்களை வாழ்த்துறதும் இல்லைன்னா கண்டுக்கிடலை, உதவி பண்ணலை அப்படிங்கிறவங்களை வந்து நெகட்டிவாக பேசுகிறதும் நம்மளுடைய நோக்கம் இல்லை. இதுலேருந்து வந்து இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் வந்து தமிழ் திரைப்பட உலகத்தில் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி, ஒரு விஷயம். இந்த இது தொடரணும். இந்த மாதிரியான வேலைகளை வந்து சக நடிகர்கள் நிச்சயமாக செய்யணும். இதில் இன்னுமே நான் சொல்றதுக்கான ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு முன்னாலே அவர் உடல்நல குறைவாக இருக்கும்போது பொதுமக்களை, கொரோனா காலத்துல வந்து பொதுமக்களே நிறைய இவருக்கு வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இவர் இன்னொரு பேட்டியில வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். ஆக தனக்கு தெரிஞ்சிட்டா ஒரு மனுஷன் வந்து துன்பத்துல இருக்கான் இல்லைன்னா துயரத்துல இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டா நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிற மனநிலை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப மகத்தான ஒரு மனநிலையாக நான் பார்க்குறேன். அது மாதிரி இந்த இந்த கிட்னி பிரச்சனையில இவருக்கு அந்த கிட்னி கொடுத்து தானமாக கொடுத்து உதவுனது அவருடைய சகோதரியுடைய மகன். அது வந்து ஒரு நிகழ்ச்சியான அற்புதமான ஒரு விஷயம்தான். என்ன உறவினர்களாக இருந்தாலும் இந்த மாதிரியான உதவிகளை செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட உதவிகள் வந்து நடிகர் பொன்னம்பலம் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அவர் வந்து மீண்டு வரணும், உடல் நலம் தேறி மீண்டு வந்து மறுபடியும் நல்ல நல்ல திரைப்படங்கள்ல வந்து அற்புதமான கதாபாத்திரங்களை அவர் வந்து ஏற்றெடுத்து நடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசையாக இருக்கு. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து வீடியோக்கு ஆதரவு தாங்க, கமெண்டை போடுங்க. நன்றி, வணக்கம்.